சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு குபேரனோட கர்வத்தை அடக்கின விநாயகரை பத்தி தான் பார்க்க போறோம். செல்வங்கள் அனைத்தையுமே அளவே இல்லாம பெற்றிருந்த குபேரனுக்கு தாங்கிட்ட இருந்த செல்வத்தை பற்றி ஒரே பெருமை. இந்த பிரபஞ்சத்துல தன்னை போல செல்வ செழிப்புள்ளவங்க யாருமே இல்லைன்ற கர்வம் தலை தூக்குச்சு. தாங்கிட்ட இருக்கிற செல்வம் அனைத்தையுமே இறைவன் சிவபெருமான கூட்டிட்டு வந்து காட்டணும், அதுல நம்ம பெருமை கொள்ளணும்னு நினைச்சான் குபேரன். ஒரு நாள் தன்னோட எண்ணத்தை செயல்படுத்திடணும் அப்படின்னு முடிவு செஞ்சான். கைலாயத்துக்கு போய் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வணங்கிட்டு அவங்கள தன்னோட வீட்டுக்கு ஒரு முறை வந்து விருந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறான். குபேரனோட நோக்கத்தை புரிஞ்சு கொண்ட சிவபெருமான், என்னால உடனடியா அங்க வர முடியாது, நீ வேணும்னா என்னோட மகன் கணபதியை இப்போதைக்கு அழைச்சிட்டு போ, அவனுக்கு விருந்தளிச்சு திருப்திப்படுத்தி அனுப்பி வை, இன்னொரு நாள்ல நானும் பார்வதி தேவியும் உன்னோட இல்லத்துக்கு வந்து விருந்து சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்றாரு. குபேரனும் அதுக்கு சம்மதிச்சு சிவபெருமான் கிட்ட விநாயகருக்கு தேவையான உணவளிச்சு அவரை சந்தோஷப்படுத்தி வழி அனுப்பி வைக்கிறேன்னு வாக்களிச்சு அவரை தன்னோட இல்லத்துக்கு கூட்டிட்டு வந்தான். விநாயகரை திருப்திப்படுத்தும்படியா குபேரனோட செல்வ செழிப்பை அவர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய வகையான உணவு வகைகளை ஆடம்பரமா தயார் செஞ்சு வச்சான். விநாயகர் வந்து சாப்பிடுறதுக்காக வந்து அமர்ந்தாரு. உணவு வகைகள் ஒவ்வொன்னா பரிமாறப்பட்டது. விநாயகரும் பரிமாறப்பட்ட உணவு எல்லாத்தையும் ஒண்ணு ஒன்னா விரும்பி சாப்பிட்டுட்டே இருந்தாரு. குபேரன் வந்து அவர் சாப்பிடுறத ஆச்சரியத்தோடும் பயத்தோடையும் பார்த்துட்டு இருந்தான். குபேரனோட பயத்துப்படியே அவன் வீட்டுல தயார் செய்யப்பட்ட உணவு எல்லாமே காலியாயிருச்சு. குபேரன் வந்து தான் வீட்டுக்கு கிட்டக்க இருந்த எல்லா கிராமத்துல இருந்து உணவை வரவழைச்சு கொடுத்தான். ஆனாலும் விநாயகரோட பசி அடங்கவே இல்லை. பசி அடங்காத விநாயகர் குபேரன் வீட்டுல இருந்த விலை மதிப்பு மிக்க பொருட்களை எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாரு. இப்படியே போனா வீட்டுல ஒன்றுமே மிஞ்சாதுன்ற நிலை குபேரனுக்கு வந்துடுச்சு. விநாயகரை தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயன்றான் குபேரன். அப்போ குபேரன் கிட்ட விநாயகர் சொல்றாரு, நீ என்னோட பெற்றோர்கிட்ட பசியார விருந்தளிக்கிறதா வாக்களிச்சிருக்க, ஆனா இங்க உணவு தீர்ந்துடுச்சு, ஆனாலும் என்னோட பசி ஆறல, இனி சாப்பிடுறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்ல, அதனால என்னோட பசிக்கு உன்னை கொன்னுதான் நான் சாப்பிட போறேன்னு சொல்றாரு. இதை கேட்ட குபேரன் தன்னோட உயிரை எப்படியாவது காப்பாத்திக்கணும்ன்றதுக்காக கைலாயத்துக்கு ஓடுனான். சிவபெருமான் கிட்ட என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிட்டான். அப்போ சிவபெருமான் குபேரன் கிட்ட சொல்றாரு, உன்கிட்ட இருக்கிற தான் ஒருவனே மிக பெரும் செல்வந்தன்ற கர்வத்தை விட்டுட்டு விநாயகனுக்கு ஒரு கைப்பிடி சாதத்தை கொடு, அவனோட பசி அடங்கிடும்னு சொல்றாரு. தன்னோட தவற உணர்ந்த குபேரன் தன்னோட கர்வத்தை விட்டுட்டு ஒரு பிடி சாதத்தை கொடுக்கறான். அதை சாப்பிட்ட விநாயகரோட பசி அடங்கிடுச்சு, குபேரனோட கர்வமும் காணாம போயிடுச்சு. அதனால விநாயகர் சதுர்த்திக்கு ஆடம்பரமா பூஜை எதுவும் செய்யாம எளிமையா நம்மளால முடிஞ்சதை செஞ்சாலே விநாயகர் பரிபூர்ணமா நமக்கு அருள் கொடுப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.